நான் இந்த நிலத்தின் அதி அந்த அதிகாரத்தில் உட்கார்ந்து விட்டால் நீ அந்த மனுவை என் இடத்தில் என் தாய்மொழியில் எழுதாம அனுப்பிவிட முடியுமா? நீ மத்திய அரசின் சட்டத்தை நான் எதற்காக மதிக்க வேண்டும் என்று நான் கேட்டால் என்ன பதில் வச்சிருக்கேன்? என் சட்டத்தை நீ ஏற்கவில்லை என்றால் உன் சட்டத்தை நான் ஏற்க தேவையில்லை என்று சொல்வேன். நீட்டு வேற எங்கேயாவது நீட்டு என்று சொல்வதற்கு ஒரு ஆண்மகன் இங்கே இல்லாதான் பிரச்சனை. இந்திய மருத்துவ குழுமம், இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் என்னை அங்கீகரிக்க, ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டாம், வெளியே போ என்று சொல்ல ஒருவன் இல்லை. துணிவோடு சண்டை போட எவனுக்கும் உண்மையும் நேர்மையும் இல்லை, வீரமும் இல்லை. ஏன்? எல்லோர் கைகளும் கரைபடிந்த கைகள். இன்கம் டாக்ஸ் ரைடுக்கு, அமலாக்கத்துறை ரைடுக்கு பயந்து எல்லோரும் கைகட்டி நிற்கிறார்கள். நெஞ்சை நிமிர்த்தி நேர்மை உண்மையுமாக இந்த மண்ணிலே பிறந்த மகத்தான தலைவர்களின் வரிசையிலே நிற்கிற பேர பிள்ளைகள் நாங்கள் தான் தனித்து நிற்கிறோம். எதற்கும் தயங்காமல், அஞ்சாமல், எவனிடத்திலும் சரணடைந்து கூட்டணி வைக்காமல், E D raid, income tax raid, N I A raid, எல்லா ரைடுக்கும் அஞ்சாமல் எங்க ரைடை எங்கள் தாய் நிலத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். எதற்கும் பயப்படுறதில்லை. பயம் என்பது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. அச்சத்தை கைவிடு, இல்லை என்றால் உன் லட்சியத்தை கைவிடு என்கிறான் எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். பயம் என்பது கோழைகளின் தோழன், அது வீரனுக்கு எதிரி. நாங்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம். காரணம், நாங்கள் வீரர்கள். சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்ற கொள்கை முடிவெடுத்த மானமறவர்களின் வாரிசுகள். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் எழுந்து நின்று இறந்து போவோம் என்ற புரட்சிகர முழக்கத்தை முன்வைத்த புரட்சியாளர்கள் வழிவந்தவர்கள்.